எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துடைப்பத்தினால் செருப்பினால் வரும் தரித்திரம் இது மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீர்கள். இதை செய்தால் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணும், தொடப்பம்னாலே மகாலட்சுமி அம்சமாச்சேம்மா, அது எப்படிம்மா நீங்கள் தரித்திரம் வரும்னு சொல்லி போட்டிருக்கீங்களே அப்படின்றது. அதே மாதிரி செருப்பு என்பது என்ன பண்ணுவோம், எங்கே வெளியில் எங்கெங்கேயோ கண்டதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம பார்த்துட்டோம்னா மெரிக்க மாட்டோம். தெரியாமல் நம்ம எதை எதையோ மெரிச்சிட்டு வருவோம். ஒரு செத்த உயிர், ஏதோ ஒரு உயிரினத்தை கூட காலால் செருப்பால் மெரிச்சிட்டு வந்துடுவோம். அடுத்தது ஏதாவது கழுப்பு கழித்து போட்டிருந்தாங்கன்னா அதை தாண்டி வந்திருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா எச்சியில் இதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களாம். அந்த எச்சில் வந்து என்ன பண்ணுன்னா நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற தரித்திரத்தை வண்டு பண்ணும். அதனால் இப்போ நிறைய பேர் இந்த ஒரு தவறை செய்கிறீங்க. அது நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை என்னோட பிள்ளைங்களுக்கும் என்னோட சப்ஸ்கிரைபரான என்னோட பிள்ளைங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கும் சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். அதனால் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்தது துடைப்பம். ஃபஸ்ட்டு தொடப்பத்தை எடுத்துப்போம். நிறைய பேர் வீட்டில் தொடப்பம் என்பது வாசல் பெருக்கிறதுக்கு ஒன்று வச்சுருப்போம், வீடு கூட்டுறதுக்கு ஒன்று வச்சுருப்போம். இந்த வீடு கூட்டுற வாசல் கூட்டுற தொடப்பத்தை வாசலோடு வச்சுட்டு வந்துடுங்க. அந்த மெத்தப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது மூளையாவோ, யார் கண்ணுக்கும் இந்த துடைப்பம் என்பது கண்ணில் படவே கூடாது. சரி, இன்னும் ஒரு விஷயம், இந்த தென்னந்தொடப்பத்தை நம்ம வாசல் தெருவில் கூட்டுவோம். அந்த தென்னந்தொடப்பம் பெருக்கும் பொழுதே உடஞ்சி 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 விழும். அந்த மாதிரி ஒரு மக்கி போன தொடப்பத்தால் நம்ம தெருவை பெருக்கக்கூடாது. என்ன ரொம்ப பெருசாக விலை விச்சிட போகுது அந்த தொடப்பம் என்பது? 20 ரூபா 50 ரூபா கூட ஆயிட்டோம். இப்போ தென்னந்தொடப்பம் என்பது அதுக்கு முன்னாடி 5 ரூபாய்க்கு விற்ற தொடப்பம் இப்போ 50 ரூபாய்க்கு கூட இருக்குது. 50 ரூபாய் நம்மளால் வாங்க முடியாதா? கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி இந்த மக்கி போன தொடப்பத்தால் பெருக்கிறது, மொட்டை தொடப்பத்தால் பெருக்கிறது, மொட்டையாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அதில் 4 குச்சை மட்டும் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த குச்சை வச்சு 4 பெருக்குவாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அந்த பூமாதேவி என்பவள் நம்மளுடைய தெய்வம், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற தெய்வம். சந்திரன், சூரியன், பூமாதேவி இவங்கெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுங்க. அதனால தான் பெண்கள் கிடையாது, யாருமே ஆண்கள் கூட தொப்பு தொப்பு தொப்புன்னு நடக்கக்கூடாதுன்னுவாங்க. தளத்து நம்ம வீட்டு மேலே யாராக இருந்தாலும் தொப்பு தொப்புன்னு நடக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே கூட நம்ம பூமாதேவி மேலே வசிக்கிறோம், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி செய்யணும். அப்போ இந்த மொட்டை தொடப்பத்தால் நம்ம பெருக்கக்கூடாது. நல்ல தொடப்பம் வச்சுக்கிட்டு அழகாக பெருக்குங்க.
ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும் நம்ம வீடு. இப்போது வீடு கூட்டுற தொடப்பம், அந்த வீடு கூட்டுற தொடப்பம் வந்து யார் கண்ணுக்கும் படக்கூடாதுங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா, ஏன்னா மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. அந்த மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருளை எங்கே வைக்கணும்? கண்ணுக்கு மறைவாக வைக்கணும். யாரும் வந்து டக்குன்னு பார்க்குற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. அடுத்தது என்னென்னா, ஒரு தொடப்பத்து மேலே இன்னொரு தொடப்பத்தை வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே இன்னொன்னா, தொடப்பம் தேஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம தொடப்பம் தேய தேய நம்ம வீட்டை பெருக்கக்கூடாது. தேஞ்சி போன தொடப்பத்தால் பெருக்கணும்னா நம்ம வீட்டு செல்வம் தேயும்னு சொல்லுவாங்க. அதனால் தேஞ்சி போன தொடப்பத்தை வச்சு எனக்கு இப்போ வசதி இல்லைம்மா, வாங்க முடியலம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. கம்மியான விலைக்கு ஒன்று வாங்கி நம்ம வீட்டில் நல்ல தொடப்பமாக ஒன்று வச்சு பயன்படுத்தி பாருங்கள், மாறுதல் ஏற்படும். வீட்டில் எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்குதே, ஒரே நிலைமையாக இருக்கே, என்னடா இது வறட்சியான நிலைமையாகவே இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். சில பேர் அந்த தொடப்பத்தையே தேஞ்சு போன தொடப்பத்தையே ஒட்டனை குச்சியில் கட்டி ஒட்டனை அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவீங்க. அதையும் தனியாக தான் வைக்கணும். அதை நான் ஒட்டனை அடிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன்றதுக்காக தனியாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது அதனால். ஆனால் இந்த ஒட்டனை அடிக்கிற தொடப்பத்தையும் நம்ம வீடு கூட்டுற தொடப்பத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து தெரு பெருக்கிற தொடப்பத்தையும் ஒன்றா கொண்டு வந்து மூணுத்தையும் ஒரே இடத்துல வைக்கவே வைக்கக்கூடாது. தனித்தனியாக அது அதுக்கு உரிய இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள். நான் வந்து இது வந்து என்னடா உங்களுக்கு எதையா ஒன்று சொல்லி கிளப்பி விட்டுறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த விஷயம்லாம் நான் தெரியாது சின்ன பிள்ளைங்களுக்கு. ஏதோ நம்ம நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நல்லா தானே நம்ம சாமி கும்பிடுறோம், நம்மளாம் விளக்கேற்றுறோமே, நம்மளுக்கே நம்ம வீட்டில் ஏன் இந்த மாதிரி கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வீட்டில் இருக்கான்னு பாருங்களேன். அது கூட இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு, கணவரோட சம்பாத்தியம் குறையறதுக்கு, நம்மளுடைய வேலை குறையறதுக்கு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் போடுவீங்க. என்னென்னு போடுவீங்கன்னா, நல்லா போயிட்டு இருந்ததுமா தொழில், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கா? தேஞ்சு போன தொடப்பம் இருக்கா? அடுத்தது செப்பலுக்கு வரேன். இந்த செருப்பு என்பது என்னதான் சூப்பராக ரொம்ப அழகாக மாடலாக இருக்குதுன்னா கூட யாரோடைய செருப்பையும் எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டு போகவே கூடாது. செருப்புலேருந்து அதிர்ஷ்டம் வராது. செருப்புலேருந்து என்ன வரும்? அவங்க கிட்ட இருக்கிற கஷ்டம் தான் நம்மக்கிட்ட வரும். நம்ம உபயோகித்த செருப்பை நீங்கள் வேணான்னா எடுத்துன்னு போய் டஸ்ட்பின் போடுற இடத்துல போட்டுருங்க. யாருக்கும் உங்கள் செருப்பை நீங்கள் உங்கள் கையால் கொடுக்காதீங்க, இதை நீங்கள் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு. அவங்களா எடுத்துகிட்டு போனால் அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களா எடுத்து இல்லாதவங்க எடுத்துகிட்டு போய் போட்டுக்கிறாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களுக்கும் அது அதில் பிரச்சனை வருமானா வராது. ஆனால் தெரிஞ்சே ஒருத்தவங்களுடைய செருப்பு ரொம்ப அழகாக இருக்குது, கோவிலுக்கெல்லாம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு தொலையுதுன்னா ஏன் சொல்கிறாங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப நிம்மதியாக போ அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? உன்னை நம்மளுடைய தரித்திரம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்காக தான் சொல்கிறது செருப்பு தொலைஞ்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கிட்டோன்றதுக்காக செருப்பு மாடல் மாடலாக வாங்குறோம் தான் இப்போல்லாம் செப்பல். நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து எங்கெங்கேயோ வெளியில் போகிறோம், எந்தெந்த இடத்துக்கோ போகிறோம். அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நேராக கொண்டு வந்து அந்த வாசப்படிக்கிட்டேயே பக்கத்துலேயே ஒரு இடத்த வச்சின்னு அந்த இடத்துல செப்பலை விட்டுற வேண்டியது. அங்கே நம்ம நிலை வாசப்படியில் விளக்கேற்றுறோம், அந்த இடத்துல செப்பல் கிடக்குது. எப்பவுமே நிலை வாசப்படிக்கு வெளியே தான் செப்பலை விடணும். அப்படி இருக்கிறவங்க இந்த செப்பலை யாரோ எடுத்துகிட்டு போயிடுறாங்கம்மா, நானும் எப்படி எப்படியோ பத்திரமா வச்சு பார்க்குறேன், எடுத்துகிட்டு போயிடுறாங்கம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அந்த ஒரு செப்பல் பெட்டின்னு பொண்ணு விற்கிது இல்லைங்களா, இப்போல்லாம் ரொம்ப நயமாக கிடைக்குதுங்க அதெல்லாம். அந்த பெட்டியை வாங்கி அந்த இடத்துல வச்சு அதை வச்சு பூட்டிடுங்க, சாத்திடுங்க கதவை. அது உள்ளே அது அப்படியே இருந்துட்டோம், வீட்டு உள்ளெல்லாம் வர தேவையில்லை. ஏன்னா நம்ம சாமி படம் என்பது எல்லா இடத்துலையுமே நம்ம வைக்கிறோம். இப்போ கேலண்டர்லாம் நம்ம கேட்டு கேட்டு வாங்கிட்டு வரோம், அந்த சாமி வேணும் இந்த சாமி வேணும்னு சாமி படம்லாம் இருக்குது. சாமி படத்துக்கிட்ட கொண்டு போய் நம்ம எங்கெங்கேயோ மெச்சிட்டு வந்த செப்பல்லாம் விட்டோம்னா என்ன ஆகும்? மகாலட்சுமி எப்படி நம்ம வீட்டில் உட்காருவா? அதே மாதிரி கிழிஞ்சி போன பிஞ்சு போன செப்பல், நைஞ்சு போன செப்பல், அதை தயவு செய்து போடாதீங்க. கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொன்னாங்க நம்ம ஔவையார். அதே மாதிரி கிழிஞ்ச துணிகளை ஒரு பொழுதும் கட்டாதீங்க, தச்சிடுங்க. கசக்கி நல்லா துவைச்சி ஒரு தையல், ஏன்னா நல்ல சேலையாக இருக்கும், நல்ல துணிமணியாக இருக்கும், அதை கொடுக்கறதுக்கு மனசு வரல, எனக்கு புதுசு திடீர்னு தெரியாமல் கிழிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க தையல் மேல் தையல் போட்டு அதை மறைமுகமாக தைச்சி போடலாம், தவறு கிடையாது. கிழிஞ்சதையே திரும்ப திரும்ப உள்ளாடைகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம உள்ளாடைகள் கிழிஞ்ச உள்ளே தானே போட்டிருக்கோம், அது என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால் கூட நம்மளுக்கு தரித்திரம் வர்றதுக்கு நேரம், நம்மக்கிட்ட பணங்காசு தங்காமல் போகும். அதனால தான் இந்த விஷயம்லாம் சின்ன சின்ன விஷயந்தான் இது எல்லாமே. இப்போ நீங்கள் நினைக்கலாம், தொடப்பத்தினால எப்படிம்மா செருப்புனால எப்படிம்மான்னு நினைக்கும் போது இப்போ இதெல்லாம் விஷயம் நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? தேஞ்ச தொடப்பத்தை அதே மாதிரி யாராவது தொடப்பம் கடன் கேட்டால் கொடுக்கவே கொடுக்காதீங்க. யாராவது வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா பணம் வாங்கிக்கோங்க, அந்த தொடப்பத்துக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த இனாமாக கொடுக்கறது மட்டும் செய்யாதீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த நான் பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.